ஒரு மனிதனின் வாழ்க்கையை மட்டுமல்ல, ஒரு சமுதாயத்தையே கூட புரட்டி போட்டு விடுகிற சக்தி சினிமாவுக்கு உண்டு. பத்து மாதம் சுமந்த தாய் சொன்னால் கூட கேட்காத பிள்ளைகள் எல்லாம் ஒரு ஹீரோ சொன்னால் கேட்கிற நாடு இது. இங்கு சினிமாவுக்கு இருக்கிற ஆற்றல் வேறு எந்த துறைக்கும் இருந்ததாக தெரியவில்லை. சினிமாவில் ஒரு சீனில் தலையை காட்டினால் கூட போதும், நான் பிறந்த பலனை அடைந்து விட்டேன் என்ற ஆவேசமாக கோடம்பாக்கத்தை சுற்றி வரும் எத்தனையோ பேர் இன்னமும் அந்த கலைத்தாயின் விரல் நகங்களை கூட தொட முடியாத தூரத்தில் நின்று ஏக்கத்தோடு காத்திருப்பதை kodambakkam வீதிகளில் காண முடியும். ஆனால் அவ்வளவு போராட்டத்திற்கு பின் அடையும் அந்த புகழ்மிக்க இடத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியாமல் வாழ்க்கையை தொலைத்து தானும் தொலைந்து போய் நடைபிணங்களாக வாழும் எத்தனையோ பேர் இதே கோடம்பாக்கத்தில் சுற்றி சுற்றி வருகிறார்கள். சிலரை பைத்தியம் என்கிறது ஊர், சிலரை பிச்சைக்காரன் என்கிறது ஊர், சிலரை அடையாளம் தெரிந்து கொள்ளக்கூட ஆசைப்படாமல் ஒதுக்கி வைக்கிறது இதே ஊர். ஒரு காலத்தில் சினிமாவில் குரூப் டான்சராக இருந்த ஒரு அழகி இன்று vadapalani கோவில் வாசலில் பிச்சை எடுக்கிறார் என்பது எவ்வளவு பெரிய கொடுமை. என்ன சொல்கிறார் அவர்?
என்னென்ன படத்தில் டான்ஸ் ஆடிக்கிறீங்க?
அதான் கர்ணன், சரஸ்வதி சபதம், வாழ்க்கை படகு, பௌதேன் உவே சேரு, ஜெமினி, சம்சாரம், ஔவையார், பழைய படங்கள்.
Group dancer.
ஆமாம், டான்ஸரு. அந்த ஜெமினியில் வந்து சின்ன சின்ன வேஷங்கள்லாம் பண்ணுவோம். ஔவையார் படம் பாருங்க, வர மாதிரி போகிற மாதிரி கேபி சுந்தரம்பா கூட நிறையா இருக்கும். மோட்டார் சுந்தரம் பிள்ளையில ஜெயலலிதா அம்மா கூட ஒரு சீனு. சம்சாரம்
இவ்வளோ படம் பண்ணிக்கிறீங்களே, இப்போ இந்த நிலைமைக்கு என்ன காரணம்?
நிறையா இருக்குது.
இல்லை, இந்த நிலைமைக்கு என்ன காரணம்?
ஆ
இப்போ இந்த இவ்வளோ படம் பண்ணிக்கிறீங்களே, இந்த மாரி வந்த நிலைமைக்கு என்ன காரணம்?
இந்த மாதிரி நிலைமைக்கு வந்தது குடும்பம் ஒன்றா இருக்கும்போது பிரிஞ்ச உடனே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அது அப்படி அப்படியே உதிரி பூ ஆயிடுச்சு. குடும்பம் சேரல. அக்கா குடும்பமும் ஒரு பக்கம் போயிடுச்சு, இதுவும் போயிடுச்சு. எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை.
சினிமாலேருந்து உங்களுக்கு யாரும் உதவிலாம் எதுவும் பண்ணல?
அப்போ எல்லாத்துக்கும் எப்படி உதவி பண்ணுவாங்க?
இல்லை, அப்போ இருந்தாலும் நீங்கள் பழைய சீனியர்ல, உங்களுக்கு எதனா அதான் இப்போ இப்போ எதுவும் பண்ணல உங்களுக்கு?
சீனியர் தான் இப்போ பண்ணுவாங்க, அப்போ பண்ணி வைக்க மாட்டாங்க. இப்போ பண்ணலை, நான் போகல. ஜெயம்மா ஜெயம்மாவோட பொண்ணு அவங்க பார்ட்டிலேயே இருந்தேன். அந்த ஃபோட்டோ கூட இருக்குது. அம்மா பார்ட்டி வச்சுருந்தாங்க, அப்போ அவங்க வச்சே இருப்பேன். எல்லாம் பண்ணுவேன். எத்தனாவது மனை போட்டேன், எதுவுமே கிடைக்கல. வீட்டு மன கஷ்டம். அதில் உழவுறா பிள்ளைங்களும் இறந்துட்டாங்க.
போனால் போனோடனே எனக்கு மனசுல இப்போ ஒரே பையன், நாலு பிள்ளை, ஒரு பிள்ளை தான், நாலாவது பையன் தாங்க.
இப்போ நாலு பசங்களும் உங்களை பார்க்கல.
இது செத்து போச்சு போனோம், இது ஒன்று தான் இருக்குது, அது பார்க்க முடியாது. அது வந்து எங்கள் மரும விட மாட்டா, அவங்க தனியாக இருக்காங்க. நானும் அவங்க இருக்கிறதில்ல. நானும் என்னுடைய இது ஆயிரம் ரூபாய் பென்ஷன் உண்டு, அது கூட இப்போ நாலு மாதமா வரல, முடியல எனக்கு. நான் காப்பி சாப்பிட சாப்பிட ஒருத்தர் சொன்னாங்க, ஒரு அம்மா, நீ போய் உட்காரு, ஏன் வெக்கப்படுறாரு, பசி பட்னியோட உட்காந்து பார்த்தேன். யாரையும் ஒன்றும் பிள்ளைக்கூடாதுன்ட்டு பேசாம வந்து. ஆனால் பூ கட்டுவேன், நல்லா பூ கட்டுவேன். இப்போ கூட தாத்தா கோயிலுங்க அங்கே இங்கே இப்போ கூட பூ வரும். அதில் தைரியமாக இங்கே வந்து நான் பூ கட்டுட்டேம்மான்னு கேட்டேன். உட்காருமா பூ கட்டுமா.
சினிமாக்காரங்க யாரும் உதவி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ரொம்ப பேர் பண்ணுவாங்க. சிவகுமார்லாம் எனக்கு நல்லா தெரியும். ஆரம்ப காலம் அவர் மெட்ராஸுக்கு வரும்போது நான் எங்கள் வீட்டு எதற்கதான் ஸ்ரீ சுப்பிரமணியம் இவர் அவங்க வீட்டுக்கு வந்தார்.
யார்? சிவகுமார், ஆக்டர் சிவகுமார்.
சிவம் வந்து மிமிகிரியெல்லாம் பண்ணுறாரு அவர் வந்து அவங்க வீட்டுக்கு தான் வந்தார். எல்லாரும் தெரிஞ்சவங்க தான். நான் Kamalhassan சின்ன பிள்ளை அப்போத்துலேருந்து பழக்கம். கொஞ்ச நாள் ஹெல்ப் பண்ணியிருந்தார்.
கமல் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாரா?
ஆ கமல் பணம்
என்ன ஹெல்ப் பண்ணியிருந்தார்? என்ன உதவி பண்ணி? பணம். எப்போ?
அது ஆகிப்போச்சு. கொஞ்சம் பார்க்க போனால் ஒரு எட்டு ஒம்பது வருஷம் மேலே போகல.
ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஹெல்ப் பண்ணிது.
ஆ அதுக்கு ஒரு வாட்டி ஒரு போனேன். அப்போ என்னமோ கலாட்டா, அந்த துணை நடிகர்லாம் கலாட்டா ஆயிட்டான், யாரும் உள்ளே உள்ளே விடலை. சரி போனேன். தெரியும் எங்கள் பிள்ளைங்க எல்லாம் தெரியும். ஆ எங்கள் வீட்டுக்காரர் தான் மீசை வச்சுட்டு முதல் முதல் அதை சொன்னால் கூட தெரியும். மீசை வச்சுட்டு கொலக்கான் நடிகர்.
யார் உங்கள் வீட்டுக்காரு?
ஆ
உங்கள் வீட்டுக்கார் புரியல.
எங்கள் வீட்டுக்காரர் வந்து இவர் C A Raju makeup man, chief makeup
Makeup man. யார்? எல்லா ஆக்டிவ்ஸுக்கும் மேக்கப் போடுவார் பெரிய பெரிய படத்தில்.
எல்லாம் நாங்கள் படத்துக்கு போடுவார், மெயினாகவும் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு போடுவார்.
அது
இந்த மீசை வைக்கிறது கொள்வது சில நுணுக்கமான வேலைகள்லாம் செய்வேன். இன்னும் எவ்வளோ சொல்கிறதுக்கு இருக்குது, எனக்கு கவனத்துக்கு வர. எனக்கு வயசாகி, என்ன வயசு, எண்பது வயசு கிட்ட.
என்ன வயசு உங்களுக்கு? எண்பது வயசு ஆயிடுச்சு.
என்னால் இப்போது நல்லா சாப்பாடு கம்மி, இங்கெல்லாம் வலி, நடக்க முடியல, முடியல. ஏதோ என்னுடைய இதை மனதை ஆண்டவர் நம்பி வணக்கம் தம்பி விஷாலு. அப்பா, நான் ஒரு பெரிய பழைய டான்ஸரு, நல்ல டான்ஸர்ப்பா. நான் இப்போ நிலத்தை வரி நிற்கிறேன், vadapalani கோயிலாண்ட நிற்கிறேன்ப்பா, கையை ஏந்திக்கின்னு நிற்கிறேன். எனக்கு நீங்கள் உதவி பண்ணுவீங்கன்னு நான் நான் நம்புகிறேன். அன்னைக்கு நீங்கள் ஒருத்தர் காலில் விழுந்து ம இது கேட்டுக்கினீங்களே, அது நல்ல மாதிரியாக நீங்கள் இருப்பீங்கன்னு நான் மனசில் நினச்சிக்கினப்பா. நீ நல்லா இருக்கணும், எனக்கு உதவி செய்யணும். நான் உங்களை பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக நான் ட்ரை பண்ணுறேன், முடியல. vadapalani கோயிலாண்ட இருக்கிறேன் நான். என் பேர் கே ஜமுனா, ஜெமினி கே ஜமுனா. நான் இந்த நிலையில் இருக்கேன், என்னால் முடியலப்பா. வீடு வாசல் இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறேன் ஐயா. அப்பா, நீங்கள் தான்ப்பா எனக்கு.
ஏன் இந்த நிலைமை அவருக்கு? இந்த பாட்டியின் எதிர்பார்ப்பு தான் என்ன? இவர் மட்டும்தான் இப்படியா? cinema துறையை சேர்ந்த வேறு சிலரும் இங்கு பிச்சை எடுக்கிறார்களே, அவர்களின் நிலைமை என்ன?